தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். சான் நிக்கோலாஸ் ஜெபமாலை அன்னையின் வரலாறு. அர்ஜென்டினாவின் யுவெனஸ் ஐரிஸ் மாகாணத்தில் உள்ள San Nicolas de los Arroyos நகரில் சாதாரண இல்லத்தரசியான கிளாடிஸ் குயிரோகா டி மோட்டா என்பவருக்கு பரிசுத்த கன்னிமரியா காட்சியளித்த நிகழ்வுகளின் அடிப்படையில் சான் நிக்கோலஸ் ஜெபமாலை அன்னை என்ற பக்தி அடையாளம் உருவானது. இந்த காட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி கத்தோலிக்க திருச்சபையால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிளாடிஸ் மோட்டா தனது அறையில் ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருந்த போது அன்னை மரியா முதன் முதலாக அவருக்கு காட்சியளித்தார். நீல நிற ஆடை அணிந்து குழந்தை இயேசுவை கையில் ஏந்தியவாறு கையில் ஒரு ஜெபமாலையுடன் அவர் தோன்றியதாக கிளாடிஸ் விவரித்தார். ஆரம்பத்தில் இந்த காட்சிகள் மௌனமாக இருந்தன. அக்டோபர் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னை திருவிழா அன்று கிளாடிஸ் அன்னை மரியாவிடம் அவர் என்ன விரும்புகிறார் என்று கேட்டபோது ஒரு தேவாலயத்தின் தரிசனத்தை கண்டார். அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அன்னை மரியா முதல் முறையாக கிளாடிஸிடம் பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கிளாடிஸ் தனது காட்சிகளில் கண்ட அன்னையின் உருவம் சான் நிக்கோலாஸ் பசிலிக்காவின் மணிக்கோபுரத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு சிலையை ஒத்திருப்பதை உணர்ந்தார். போப் பதிமூன்றாம் லியோவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஜெபமாலை அன்னை சிலை பழுது காரணமாக அங்கு வைக்கப்பட்டிருந்தது. கிளாடிஸ் இந்த சிலையை அடையாளம் கண்ட பிறகு அன்னை மரியா அந்த இடத்திலேயே தனக்கென ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்று தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். நான் பரானா நதிக்கரையில் இருக்க விரும்புகிறேன் என்று அவர் கூறியதாக கிளாடிஸ் தெரிவித்தார். அன்னை மரியா கிளாடிஸ் மூலம் பல செய்திகளை வழங்கினார். இந்த செய்திகள் முக்கியமாக ஜெபம், மனம் திரும்புதல், நற்கருணை ஆராதனை மற்றும் ஜெபமாலையின் முக்கியத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்தின. அன்னை மரியா தன்னை சான் நிக்கோலாஸ் ஜெபமாலை அன்னை என்று அடையாளப்படுத்தி கொண்டார். இந்த காட்சியின் அடிப்படையில் ஒரு பதக்கத்தையும் உருவாக்கவும் அன்னை மரியா அறிவுறுத்தினார். பதக்கத்தின் ஒரு பக்கத்தில் ஜெபமாலை அன்னையின் உருவமும் மறுபுறம் பரிசுத்த தமத்திருத்துவமும் ஏழு நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். அந்த ஏழு நட்சத்திரங்களும் அந்த பதக்கத்தை அணிபவர்களுக்கு இயேசு கிறிஸ்து வழங்கும் ஏழு அருளை குறிப்பதாக விளக்கினார். இந்த நிகழ்வுகள் குறித்த தகவல்கள் பரவ தொடங்கியதும் சான் நிக்கோலாஸ் ஒரு முக்கியமான யாத்திரை தலமாக உருவெடுத்தது. பல அற்புதங்களும் குணமடைதல்களும் நிகழ்ந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஆழ்ந்த விசாரணை மற்றும் ஆய்வுக்கு பிறகு சான் நிக்கோலஸ் மறைமாவட்டத்தின் அப்போதைய ஆயர் மேதகு டொமிங்கோ சால்வட்டார் காஸ்டாக்னா இந்த நிகழ்வுகளை அங்கீகரித்தார். அன்னை மரியா குறிப்பிட்ட இடத்தில் ஒரு பெரிய தேவாலயம் கட்டுவதற்கு அவர் அனுமதி வழங்கினார். சான் நிக்கோலாஸ் ஜெபமாலை அன்னை சரணாலயம் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயம் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் வகையில் கட்டப்பட்டது.
இரண்டாயிரத்தி பதினாறு மே இருபத்தி ரெண்டு அன்று ஆயர் ஹெக்டர் கார்டெல்லி சான் நிக்கோலாஸில் நடந்த மரியாவின் காட்சிகள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தன்மை கொண்டவை மற்றும் நம்பிக்கைக்குரியவை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். சான் நிக்கோலாஸ் ஜெபமாலை அன்னை சரணாலயம் அர்ஜென்டினாவின் மிக முக்கியமான மரியன்னை புண்ணிய தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் காட்சியின் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடி ஜெபமாலை அன்னைக்கு தங்கள் மரியாதையை செலுத்துகின்றனர்.
அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதி தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதி தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, அருளே நிறைந்த மாமரியே அருள் வழி காட்டிடுவாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை விரித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே.
அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம். அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம். உன்னை துணையாய்க் கொள்வோம், என்றும் பாவத்தை வெல்வோம். அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன.
இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.